வருது. இன்னைக்கு என்ன இருட்டிலேயே போயிடுமா லைவு? என்ன வாக்கும்? அரவிந்தகுமார் என்ன பண்ணுற செல்லம்? செல்லமே நான் லைவ் பேசிகிட்டு இருக்கேன் அக்கா. கரண்ட் இல்லை. ஆமாப்பா, நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை. இந்த வீடியோவில் டாட். ஓகே ஹாய் அக்கா. மீனா வந்துட்ட வாடா என் மீனா செல்லமே தங்கமே பட்டு வைரம் புச்சி செல்லக்குட்டியே. Please A my name is Thangammal. ஹாய்மா. நாகேஷ் ஹாய்ப்பா. Hi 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 hi. Okay sir, love you செல்லம், லவ் யூப்பா, லவ் யூப்பா. எங்கள் வீட்லேயும் இங்கே பவர் கட்டுப்பா. நம்ம ஏரியாவில் மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால கா மழை பெய்வ பெய்கின்ற காரணத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டது. காது மேலே ஆ காற்று மேலே காற்று கீழே அந்த சாங் வேறு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். Queen please A my name is school dress போட்டுட்டு பேக் மாட்டிட்டு மூக்கில் மூக்கு ஒழுங்கிட்டு போனீங்களா சசி? அத்தா நான் கண்டிப்பாக என் ஃப்ரெண்டை கூட கேட்டு பாருங்க. ஒரு நாள் கூட நான் மூக்கில் சளி வந்துல நான் ஸ்கூலுக்கு போகவே இல்லை தெரியுங்களா? ஆனால் நான் லீவும் போட மாட்டேன். லீவ் போடாமல் ஸ்கூலுக்கு போயிடுவேன். உங்கள் ஃபேஸ் பார்க்க முடியலை. ஆமாம்ப்பா, நாளைக்கு வந்துடுங்க தங்கம்மாள். என் ஃபேஸை பார்க்க நாளைக்கு ஆறு மணிக்கு தவறாமல் லைவுக்கு வந்துடுங்க சரிங்களா? அப்போ கூட எவ்வளோ டீசெண்டாக பண்ணணும்னு கேட்டு பாருங்க என் ஃப்ரெண்டை. ஏ சொல்லிடி சாலு. முடியலை அத்தான் ப்ளீஸ் ஏ my name. செம்ம காமெடி அத்தான். சரிதான். ஹே சஞ்சய் அக்கா, நீங்கள் என்ன செல்லோ தம்பின்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுற என்னோட சேனல் பாருங்கள் ஓகேவா? கண்டிப்பாடா கண்டிப்பாடா. லவ் you சொல்லுங்கள் செல்லம். லவ் யூப்பா. ஓகே குயின் கேரியான். ஓகேம்மா சரிங்களா? சரிப்பா. ஹே தீபா, இளைய தீபாவா? ம் சஞ்சய் தீபா சாப்பிட்டீங்களா? என்ன இந்த பக்கம்? தீபா வந்து எப்போ பார்த்தாலும் லைவில் ஒளி வீடு தானா இருக்குது, ஒளியில் வீடு தானே இருக்குது. புரியல தான். எப்போ பார்த்தாலும் லைவில் ஒளி வீடு தானே இருக்குது. அப்படியா? சரிங்க தான். எப்பயுமே டீசெண்டாக தான். டீசெண்டானா அந்த ஸ்டேஜில் எப்படி இருக்கணுமோ அப்படின்னு. ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுமா தான், உங்களுக்கு எல்லாமே தெரியாத ஒரு விஷயம் நான் உங்களுக்கு இந்த டைமில் ஷேர் பண்ணுறேன். எங்கள் ஊரில் ரேஷன் கடையில் ஒரு அக்கா வசந்தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து என்ன அவங்க பார்த்துருக்காங்க. அவங்க எங்கிட்ட ஒரு பண்ணாங்க. ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து லேடிஸ் எல்லாம் மாறிடுவாங்க, குழந்தெல்லாம் பிறந்துச்சுன்னா ஒரு மாதிரி டீசென்ட் இல்லாமல் ஆயிடுவாங்க அப்படின்னு என்ன அந்த அக்கா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ கல்யாணம் ஆகிட்டு போனாலும் அதை நான் வந்து உன் உன் உங்ககிட்ட நான் அந்த விஷயத்த நான் கேட்பேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அவங்க சொன்ன நேரமாக என்னவோ நான் அப்போ எப்படி இருந்தேனோ இப்போ வரைக்குமே அதே மாதிரி தான் இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீட்னஸாக.
அதே மாதிரி அதே உடம்பு, அதே ஹைட்டு, அதே வெயிட்டு, அப் எப்படி இருந்தேனோ அப்படி தான் இருக்குது. அவங்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே திருப்பூர்லேருந்து இங்கே நம்ம ஊருக்கு வ- ஒரு வேலையாக வந்தப்போ அவங்க என்னை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துட்டு, என்னம்மா நான் சொன்ன மாதிரியே அப்படியே இருக்கியே, இன்னும் நான் நான் கண்டு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீ மாறிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அந்த அக்கா. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க தான். அக்கா என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்ட பொண்டாட்டி? யார் அது? என்ன பொண்டாட்டின்றது? சும்மா வந்தால் இந்த பக்கம் வந்தால் பார்த்தேன் நீங்கள் இருக்கீங்க சஞ்சய். அப்படியா? ஹேய் சாப்பிடு, என்ன காணோம் காத்த காதமீனா காதமீனா இல்லடி. ஏய் நான் வசந்தாக்காவை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். டாயின் நானும் இன்னைக்கு தான் வந்தேன். ஓகே டான், கமெண்ட் வரல, நான் கமெண்ட் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் என்ன ஊர் Don? Hey friends, super super super. எங்கள் ஊர் யாரும்? சேலம் ஏற்காடு. நான் ஏற்காடு வந்திருக்கிறேன். Okay good Sasi, keep it up. அம்மா தான் அவங்க பார்த்துட்டு அப்படிதான் தான் சொன்னாங்க. Sorry once more movie song ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் முகத்தை நான் பார்க்கலாமா? பிரகாஷ் பார்க்கலாம். இப்போ வந்து current off, power cut, power cut ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்? தீபா நீங்கள் லைவ் போட்டிங்களா? எந்த தீபாவை கேட்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே. டான் அபிஷியல். ஆமாம் சஞ்சய், நீங்கள் வரவே இல்லை. ஓ அங்கே பேசிக்கிறீங்களா? யாருக்கிட்டையும் நீங்கள் பேசுகிறீங்க, பேசுங்க பேசுங்க. நம்ம லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா பேசிக்கோங்க. தீனா வரதில்லையாடி லைவ்.